நல்ல டேஸ்டாக கிடக்கு. உப்பெல்லாம் அந்த மாதிரி.
வயிற்றுக்கு தான் ஏதோ குளிர்ற மாதிரி ஐயோ ஐயோன்ற சத்தம்.
கருவேப்பமில்ல உள்ளி
எல்லாம் டெக்னாலஜி. மூன்று பேர் இருக்குன்னு இருக்கிறார். உப்பெல்லாம் வேற லெவல.
கணக்காக கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா அம்மம்மா
அம்மம்மா இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு எங்க இருக்கிறோம் அம்மா சொல்லுங்க நீங்களாம்.
புகட்டோட
பூக்கண்டு கீழே அமர்ந்திருக்கோம். வேணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மைக்குமே இந்த வீடியோ வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா அம்மைக்கு ஒரு சமையல் வந்து பார்க்க போறீங்க. அதுவும் நேற்று பார்த்துருப்பீங்க. ஆமா, திருக்கமீன்ல வந்துட்டு கறிகள் எல்லாம் காய்ச்சி சும்மா வேற லெவலில் வந்து அசத்தி விட்டா சாப்பாடும் வேற லெவலில் இரவு நல்ல மாதிரி தான் வந்து வயிறும் நல்லா தான் கிடந்தது எனக்கு. நல்ல கறி, கறி நல்லா நான் இரவு சாப்பிடணும், ரெண்டு தான் சாப்பிடலாம். நான் வயிற்றுக்கு தான் ஏதோ குளிர்ற மாதிரி ஐயோ ஐயோன்ற சத்தம் கேட்டது அம்மா. ஏனே அம்மா அப்புறம் கோமாட்டில் குடிச்சு போட்டாங்க இருந்தாங்க. அப்போ நேற்று கொமெண்ட்லேயுமே வந்து கேட்டுருச்சு நம்ம என்னடா அம்மாவுக்கு வந்து இப்போ நித்திரை வாரது ஒன்று உண்மைக்கு வந்து அம்மாவுக்கு நித்திரை வந்து இப்பவும் வாரது இல்லை தான். நாளைக்கு பார்ப்போம். வந்துட்டு வெள்ளனையுமே ஒரு அம்மா வந்துட்டு எடுத்து காய்ச்சுவா. அதேமாதிரி ஒரு அம்மா வந்து எடுத்து காய்ச்சி சொல்லியிருந்தா தம்பி கண்டிப்பாக வந்துட்டு இன்றைக்கு அம்மாவை ஹாஸ்பிட்டலில் உடனே வாட் பண்ணுங்க, வாட் பண்ணி போட்டு சொல்லுங்க, இல்லை எடுத்து அவங்களோட கதைக்க மாட்டேன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தவா. அப்போ நானுமே வந்து நாளை தினம் வந்து அம்மா கொண்டு வாட் பண்ணி அம்மாக்கான ஸ்கேன் எல்லாம் செஞ்சு என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். நாளைக்கு போய் கண்டிப்பாக தெரிஞ்சு உள்ள தானே வேணுமே எல்லா விஷயத்தையும். சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்க்க இன்றைக்கு நாங்கள் வீடியோ என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு கட்லெட் தான் வந்து செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு மீன் டின்னில் ஒரு கட்லெட் தான் வந்து செய்ய போகிறோம். அதைத்தான் உறவுகளை நீங்களும் பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்து வேற லெவலில் வந்துட்டு அம்மாவுடைய கட்லெட் செய்ய போறா. அதே மாதிரி வந்து நித்திரை இல்லாமல் இருக்கிறவ அம்மா வந்துட்டு இரவரவா யோசிச்சு யோசிச்சு அந்த கட்லெட் எப்படி செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுக்கானே அம்மா.
ம் இல்லாட்ட தெரியா.
தெரியாதானே உண்மைக்கு வந்துட்டு அம்மா நித்திரை இல்லாமல் யோசிச்சு யோசிச்சு அந்த கட்லெட் எப்படி செய்யணும்னு சொல்லி இரவுலேருந்து ஒரே எண்ணம். இப்போ நான் காலமையிலேருந்து கட்லெட் காய்ச்சி கொண்டிருக்கா. அப்போ நாங்களுமே வந்து இப்போ கட்லெட் தான் செய்ய போகிறோம். கட்லெட் செய்யறது ஏம்மா சரி, இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போமே கட்லெட்டுக்கு.
ம் ஓ, கட்லெட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கணக்க செய்யலை, இது கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம்.
நான் கொண்டு வந்து காட்டுறான் தம்பி, எங்க தம்பி காட்டு கொண்டு வந்து. ஆ ஆ
அதால் இது ஒரு மீன் டின், இது ஒரு உருளைக்கிழங்கு, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளன்மா, இது
ஓ சின்ன மீன். ஆ ஆ
இது வந்து வெங்காயம்.
இங்கே இதை பாருங்க, இது வந்து வெங்காயமா மிஞ்சி வாங்க.
அது வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், எண்ணெய் எல்லாம்
ம் ஓகே. அப்போ வந்துட்டு அம்மா பாருங்க, உருளைக்கிழங்கும் அவிச்சு வச்சுக்கிங்களே அம்மா. ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லபடியாக வேண்டி அவிச்சு வச்சுக்கா.
உண்டு.
ஒன்று தானே என்ன ஒரு உருளைக்கிழங்கு.
ஓ,
மற்ற வந்து இதுதான் வந்துட்டு வெங்காயம். உண்மைக்கு வந்துட்டு இங்கே எங்கன இடத்துல வந்துட்டு எங்கன இடத்துல இதுதான் வந்துட்டு உண்மைக்குமே வெங்காயம்.
என்ன வெங்காயம் தெரியாத இருக்கும்.
அதாவது வந்து பம்பா வெங்காயம்னு சொல்றது. உங்களுக்குமே வந்து தெரிஞ்சா மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்துட்டு பம்பா வெங்காயம், எங்கன ஊர் வெங்காயம்.
வெங்காயம் தானே.
சரி,
வி வெங்காயம் என்று
ஏன் பம்பா வெங்காயத்தை வி வெங்காயம்ன்றது?
நீதான்
அதுக்கு வேற வெங்காயம்.
அம்மா தான் கேட்கணும்.
அங்க அங்க காய்ச்சி நம் ஆமாம்மா அஜ்விலன்னு நமக்கு இந்த பெரிய வெங்காயம் சொல்றதாம்.
நான் உடைக்கம்மா.
கேபிட்டல் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சிமோல் வெங்காயம் அப்படித்தான் வந்து சொல்றதாமன்னு சொல்லி ஒரு அக்கா சொன்னுமா எனக்கு. நான் சும்மா அப்புறம் பெம்பலை அப்புறம் உறவுகள் வந்து என்ன பேசி போடுவீங்க.
தண்ணி எனக்கு தாங்க.
தண்ணி கேட்குறான் அம்மா, மீன் தண்ணியும் போடலாமா? அஞ்சு பேர் அப்படி
சரி,
இப்படி உடைக்கிற இல்லையே.
இது உடைச்சி பழக்கம் எனக்கு. அப்படி எடுவே.
அது
ஓ
ஐயோ, நான் கடைசி மட்டும் வைக்க அது
எல்லாம் மணக்க
ஆமாம், இதில் தான் நம்ம வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு வதக்குறத இந்த தண்ணியில் தான்.
வதக்காம தான் பிறக்கணும்.
இல்லை வதக்குங்க, இதில் போட்டு எங்கே கிளம்புறீங்க?
ஊட்டா
அண்ணே ஊற்றக்கூடானே, இது தானே குடிக்க போகணும்.
நீ பாவுண்டு கறிக்கு
இங்க கொண்டு வாங்க. பார்த்தீங்கன்னா சொன்னா இப்போ வந்துட்டு அம்மா அந்த உருளைக்கிழங்கு மற்றது வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்துட்டு வெட்டுறா. இங்கே பாருங்க என்ன சின்ன சின்ன வெட்டுறாண்டு பாருங்க.
நான் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, உள்ளி எல்லாம்.
ஓ ஆ ம் ம் ஆ சரி. அப்படி மீண்டினுமே வந்து உடைச்சிட்டோம். முதல் பார்த்தீங்களா அம்மா, மீண்டி உடைக்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ தட்டு தட்டு நாங்கள் அந்த இதில் வச்சு அந்த உள்ளி வச்சு எல்லாம் அடிக்கிறோம் நாங்கள்.
ஓ மாட்டா நான் உடைச்சேன்.
இதுதான் எப்பமா படிக்கணுன்றது. நான் ஓயர் மணி படிச்சதால என்ன கையால் இழுத்து எடுத்துட்டுன்னு பாருங்க. முதல் கொஞ்சம் தெரியாதானே இன்றைக்கு வந்துட்டு அந்த கிளிப்பை பிடிச்சி போட்டு அமத்த உள்ள போட்டுது இழுத்து உடனே ஃபுல்லாக வந்துட்டு
எங்க என்ன
யோசிக்கிறான் அம்மா. ஆனால் நீட் எடுத்துட்டு இல்லை பாருங்க, ஒரு நலிவு கோல் ஒன்றும் இல்லை, அப்படியே வந்துட்டு பாத்தீங்களா.
அது எங்களுக்கும் விளங்க மாட்டா இல்ல.
எல்லாம் டெக்னாலஜி. அப்ப
அந்த இதுல மூடியில அந்த இது கிடந்தது, அந்த கவர் மாதிரி அதுல
எல்லாத்துலயும் கிடக்குறது.
எல்லாத்துலயும் கிடக்கு தானே.
எல்லாத்திலும் கிடக்குறல என்ன
ஓ
என்ன
இல்ல அதட்டாத எனக்கு
அம்மா அப்படிதான் விட்டு கொடுக்க மாட்டா.
மற்றது வந்துட்டு சோழன் மாமே வந்துட்டு வேணும் என்ன, சோழன் மாமே வந்து நாங்கள் எடுத்தோம். அதாவது கார்ன்ஃப்ளவர் மான்னு சொல்றது. இதில் வந்துட்டு 150 கிராம் பண்ணி நாங்கள் உடைக்கட்டே.
இதுல ஒரு 2-3 கரண்டி விட்டு கறியானே.
இதேமே வந்துட்டு டெக்னாலஜியா செய்வோம். என்ன செய்வோம் இங்கே பாருங்க, மாவில் வந்து வெட்டைக்க கொள்ளைக்க பறாக்கு. இங்கே பாரு நம்மம்மா, இங்கே பாரு, இங்கே தட்டி போட்டு
ஏன் இது வந்து
கொடுப்பு பல்லு வளர
இந்த கரண்டியா ரெண்டு கரண்டி எடுத்தாட்டே இந்த வேலை
3 கரண்டி காணும். என்ன
காணாட்டா கரைக்கெல்லாம் ஒரு காசுக்கு வாங்கினது இல்லை, மற்ற மாவட்டம் ஊற்றிடலாம்.
இது வந்துட்டு நல்ல பசப்பிடிப்பா இருக்கும். ஒரு கரண்டிக்கு
இது பார்க்க குளுக்கோஸ் மாதிரி.
ரசக்கு தூளும் வேணும் இல்லை, எனக்கு காக்காணி போகும்
வேண்டாம் வேண்டாம்
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா விட்டு
காணாதுன்னு.
தான் தா
இது எப்படிங்க, இது எப்படி உங்களை தெரியாது சின்ன பிள்ளை நீங்கள்.
இந்த தண்ணி விட்டு கணக்க கரைக்க போடும்.
இங்கே பாருங்க கிட்ட கொண்டாந்து காட்டுறாடி. ஏன் எண்ணெய் அந்த இதுக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் ரைட், கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் கரைக்கணுமே. எனக்கு இதை வந்து நல்லபடியாக மிஸ் பண்ணுவோமே. ஐயோ ஒட்டு நன்றி அப்பு 3 பேர் வேணும் கிண்டி எடுக்கிறாங்க.
தண்ணியை விடாது.
நான் ஊற்றி விட்டுரும் போல தண்ணி அப்படி.
எப்படியும் தண்ணி தான்
நாங்கள் கேஎஃப்சி சிக்கன் செஞ்சு நாங்கள் அத்தை விட வச்சு அதே மாதிரி தான் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கதை கதை
மஞ்சள் போடையில
மஞ்சள் போடுவாங்க
கொஞ்சம் போட்டால் நல்லா
கூட.
கிடக்கா கொஞ்சம் தாங்க. இங்கே வாங்க, டிஷ்ஷில் வந்து ரொட்டா மாதிரி வந்து கரைக்கணும். இங்கே வாங்க,
கணக்கா போடு. தண்ணி விடு விடுதானே.
இங்கே நல்ல வடிவாக வந்துட்டு கரைச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடுவோம் பாருங்க.
தண்ணி விடு சொல்லு சொல்லு.
ரைட், இப்போ தண்ணியாக போட்டுதம்மா.
அதான்
கொஞ்சம் மா போடணுமாம்மா.
போடு.
கொஞ்சம் மாத்தாங்க மாமா, கரண்டி மாத்தாங்க கொஞ்சமாக. கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கூடிச்சேன்னு சொன்னால் மாவு கூட போகும்.
என்னடி நிவாம் இல்லை,
நுவம் தேவையில்லையோ நுவம்
நிவாம் இல்லை.
லண்டனில் ரோயல் மட்டும் படிக்க கூடாது அப்பா அம்மாவை.
தம்பி. ரைட், மஞ்சள் தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க மாமா. இது வந்துட்டு மஞ்சளாக வரும் பாருங்க. எப்படி எடுவேன் இங்கே பாருங்க. நல்ல வடிவாக வந்து நாங்கள் இப்போ கரைச்சி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இது என்னமோ வந்துட்டு ரசுக்கையமே வந்து ஒரு கிண்ணத்துக்கு போட்டு இதை துவச்சி துவச்சி வந்துட்டு எடுக்க. ஓகே, இப்போ நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்க அடுத்தது?
இது மிளகும் சீரகமும்
மிளகு சீரகம், அந்த உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் அதுகளுக்கு எல்லாம் போட்டு
தூள். இது
எதுவும் போடணுமா?
மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். என்ன
மஞ்சள் தூள்.
தமிழ் அணில் கத்துது கலைச்சி விடு.
இது ரெண்டு இது போட்டால் கடிபட நல்லா இருக்கும்.
என்னது பெருஞ்சீரகம் கணக்க போடக்கூடாதா?
வரம்புல வைக்காவேடா,
இதுலேயும் ரெண்டு போடுவோம்.
இங்கே அம்மம்மா பாருங்க, சோளம்மாலாம் கரைச்சி வச்சுக்கா.
இது தூள் மிளகாத்தூள்.
வரம்புல வைக்காடா.
சரி, இனிமேல் நாங்கள் மீண்டிலேயும் சேர்த்து இதை சேர்த்துட்டு நல்லா
சரி போடுவோம். என்ன ம் மீண்டிலுக்கு முள்ளோட கவனமே.
அது
குத்தி போ.
மாமா இதில் நிற்கிறாங்க எல்லாம்.
எல்லாம் குறிக்க கட்டுதல் பின்னேற கையில்
இது கணக்க வராது.
ஓ கொஞ்சம் கணக்கு செய்யவும் பண்ணாம.
இது என்ன ஷேப்பில் செய்வோம்?
ம் மீண்டிலையும் போடுங்க. அந்த முள்ளுகள் இடம்மா.
இந்த முள்ளு
அதை எடுக்கத்தானே போகிறோம்.
ம் இது என்னம்மா இது?
போடு போடு.
முரல் மீனே இது? முரல் மீனோ?
இது கூரை மாதிரி தங்கடா கணக்கண்டா.
ஆ
பாருங்க, மீண்டின்
ஓ
ரெண்டு சின்ன வால் முறியும்
எவ்வளோ அந்த மீன்
280 ரூபா.
விலை குறைவே தான் எனக்கு.
இங்கே வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சிட்டு, வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சிட்டு.
ஆ குருவியலுக்கு என்ன வாத்து காத்து தங்களுக்கு சொல்லி பெரிய பண்டியும் ஒன்று பார்த்து நினைக்குது.
ம் ம் வினிசு உப்பு தூள் தூள் உப்பு தூளுக்கு கருத்தண்டோரியா மறந்து போனேன்.
குலைங்கம்மா குலைங்கம்மா, கொஞ்சம் உப்பும் போடணும்.
பின்ன
சில பேர் வந்துட்டு அந்த வதக்கியில செய்யறதம்மா, உருளைக்கிழங்கு அதையும் சட்டியில போட்டு கொஞ்சம் எண்ணெயில.
இதுதான் நல்லா
ஆ நீங்க செய்யதான் சரியா இருக்குமே.
நான் செய்த நான் செய்கிறபடியா நான் செய்கிற சரி.
ஆ
விரிசு தூள் பண்ணி ஏன் கொண்டா?
ஆமா, அந்த புள்ளி எல்லாத்தையும் பொடிச்சு பொறிக்கலாதோ? ஆமா, புள்ளி எல்லாத்தையும் பொடிச்சு பொறிக்கலாதோ? வேண்டுங்கம்மா பாம்பு கை நோப்பு.
உப்பு கணக்க போடணுமே.
ஓ கொஞ்சம் போடுங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி உப்பு காணும்.
ஓ
கைக்கு போ.
கொஞ்சம் மெதுவாக கதைங்கம்மா, உடம்பு நோப்பு.
இந்த உரைப்பு காணாம வரும் போலடா என்ன
அதுக்கு தான் கொஞ்சம் தூள் போடுற இல்லை தம்பி, தூள் பண்ணியை கொண்டு வா. ஆ
என்னவு
தூள் கூட கிளம்பு அதுக்குல்லங்க.
காணும் இது கிடக்கல தூள் கேட்ட
எப்படி இல்லையாக்கா?
உப்பெல்லாம் காணும்.
இல்லை இதுக்கு இல்லை தூள்
இனி நாங்கள் இதை பிடிச்சி பிடிச்சு மாவுல தோச்சு இதுதான் பார்த்தீங்கன்னா ரசக்கு
ஆ ஆ ரசக்கு தூள் என்ன?
இப்போ மூட்டலாம்.
துண்டு மிளகா
ஓ துண்டும், அதாவது வந்து கட்டத்தூள் கொஞ்சம் போட்டாங்களே என்ன? ஆமாம், அந்த பேணி தூக்கி அங்கே கிணத்துக்கு போட்டு விடுங்க.
இல்லை,
அப்படி வை.
ம்
இது விசனுக்கு உரைப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணுமா?
இங்கே வாங்க, இதெல்லாம் போட்டு மிஸ் பண்ணுவோம்.
அப்போ போட்டு அப்புறம் நல்லா கிடக்குண்ணே.
ம்
சரி, நாங்கள் உருண்டையாயே
ம் உருண்டை பிடிங்க. கட்லட்டுன்றது கூட சில பேர் வந்து அண்டை பார்த்துல ஒரு அக்கா செஞ்சு வானேம்மா, அது வந்துட்டு இப்போ பிடிச்சி போட்டு அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் வேணேம்மா ஃபுல்லாக, அப்படி ஒரு நாள் ஃபுல்லாக.
சின்ன சின்ன
உருண்டையா பிடிங்கம்மா, நீங்கள் சின்ன உருண்டை ரெண்டு கையாலும் சேர்த்து பிடிங்க உண்டா.
ரெண்டு கையாலுமா அப்படி செய்யக்கூடாது.
ம்
ஒரு கை பாவிக்கிறதே பெருசு.
இங்கே பாருங்க உருண்டை ஆகிற அம்மாவை இல்லை
கெட்டு போ.
நாங்கெல்லாம் சாப்பிட போகிறோம்.
அங்கே வேதான் அவ்வளோ சாப்பிட போகுது. இங்கே பாருங்க இப்படி வந்துட்டு இல்லை உருண்டையை நாங்கள் உருட்டி எடுக்கணும். அம்மா கை சும்மா நடக்கு இப்படி ஆட்டலாம் கையே குள்ளைங்கம்மா. அம்மா மாட்டேன் கொடுங்க, உருண்டை பிடிக்கட்டும்.
வேண்டாம்.
தம்பி கொடுக்க வேண்டாம அந்த நாசுக்கு இது இருந்து சொன்னதில்ல.
கொடுக்கக்கூடாதாமோ
உடனே சொன்னதில் பிரிசனுக்கு கொஞ்சம் எண்ணெய் சாப்பாடு, உருளைக்கிழங்கு வகை, அதாவது மீண்டின் கொஞ்சம் அலர்ஜி தன்மை சாப்பாடு கொடுக்கணும்னா நான் இப்போ வீடியோ கண்டிச்சேன்னா பிரிசன் சாப்பிட மாட்டேது.
என்னண்டு? ம் ம் ம்
அது சொன்னா கேட்கும்.
பின்ன சரியா தாங்க ஊழிய முடிஞ்சோன்னு 2 உருண்டை.
ம்
எத்தனை உருண்டை வேலைன்னு பார்ப்போமே. 10 உருண்டை வந்தால் 10 ரூபா ஃப்ரீ.
ஒரு கட்லெட் எவ்வளோ?
ஒரு கட்லட் 120 ரூபா.
50 ரூபா.
ம் ஆளுக்கு வேலை செய்யணும்.
ம் தம்பியை பாருங்க அலைஞ்சு ரொட்டி சாப்பிட்றானே அஞ்சு. 3 கட்லட் ஆனாக்குட்டி.
140 சரி.
அடுப்பை மூட்டுங்க மாமா நீங்கள். ஓகே, நாங்கள் வந்து அடுப்பை மூட்டும் இங்கே வாங்க. நல்ல வடிவாக வந்து நாங்கள் இப்போ இந்த உருண்டையில் வந்து பிடிச்சி கொண்டிருக்கோம். என்ன?
வடிவா உருட்டி உருட்டி நல்ல டேஸ்டாக கிடக்கு.
ம்
உப்பெல்லாம் அந்த மாதிரி கிடக்குது கணக்கா.
ம் இங்கே வாங்க, 4 உருண்டை பிடிச்சி இப்போ நாங்கள் இல்லை உருண்டை நமக்கு பிடிச்சி எடுப்போம். ஓகே அம்மா, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டோமே அம்மா. என்னண்ணே அம்மா
ஓ
ஹாய்
உருட்டி எடுத்தாச்சுன்னு
எடுத்து இதுக்க போட்டு
இங்கே வாங்க. இப்போ வந்து நம்ம காட்டில் எடுக்கிற உருட்டுறோம்.
உருட்டி.
இங்கே வாங்க, எல்லாத்தையுமே வந்து உருட்டிட்டோமே நாங்கள்.
ம்
இந்த உருட்டி எடுங்கம்மா, அப்படி இருக்கா வேண்டாம்.
வெப்பம் இதில்
ம் இப்போ எங்கள் அம்மா வந்து உருட்டி உருட்டி எடுக்கிறாங்க.
இதில் நம்ம எண்ணெய் விடணும் கொதிக்கட்டுக்கும்.
ம் இங்கே வாங்க, ஒன்று
இது
ஓ
தேங்காய் எண்ணெய் தானே?
இது மண்ணெண்ணெய்.
என்ன மழை வாரிக்கணும்.
சரி ஓகே,
எல்லாத்தையும் உருட்டி எடுத்து.
உருட்டி எடுத்துட்டு பார்ப்போம்.
இங்கே பாருங்கோ என்ன இப்போ பொரிஞ்சு கொண்டு வர வர இப்படி திருப்பி திருப்பி விட்டுட்டு பார்ப்போம்.
ம்
சரியே பாருங்கோ.
ம்.
ஓகே அம்மாம்மா, இப்போ வந்துட்டு அம்மா கொஞ்சம் முள்ள போயிட்டா சட்டை அரை சக்கை கொண்டு வந்துட்டு இப்போ நீங்களாம் பொறிக்கிறீங்களா?
ம்
இங்கே பாருங்க, அம்மா தான் வந்து பொறிச்சு எடுக்கிறாங்க ஹாட்லட்டை. வேறு லெவலில் வந்து இப்போ பொறிச்சு பொறிச்சு எடுத்து எத்தனை கட்லட் அம்மா வந்தது?
7.
7 வந்தது. இங்கே பாருங்க, 7 கட்லட் தான் வந்து செஞ்சு நாங்களும். இங்கே பாருங்க, இதில் வந்து 3 கிடக்குது, இதுலேயுமே வந்துட்டு 4 கிடக்கு. என்ன ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் பொறிச்சு எடுப்போமே நம்ம அம்மா.
எடுத்து போட்டு பார்ப்போமே.
ஓகே, நாங்கள் இப்போ இந்த எல்லாத்தையும் பொறிச்சு எடுத்து போட்டு காட்டுறோமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு எல்லாம் செஞ்சு முடிஞ்சு என்ன மாமா?
ம்
இங்கே பாருங்க, என்ன இருக்கா சிரிங்க, என்ன பார்த்துருக்கா. சரி ஓகே, இப்போ வந்து எல்லாம் செஞ்சாச்சும். இப்போ நாங்கள் வந்து கதையை விட்டு பார்ப்போம்.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
வாயில வந்து அப்படி ஊறுது எப்பமா அப்போ கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம் இருக்கா. இங்கே அப்படி ஃபுல்லாக பாருங்க, வேறு லெவலில் வந்துட்டு ஒவ்வொரு உருண்டை உருண்டையாக இங்கே பாருங்க, வேறு லெவலில் அடக்கு. இங்கே கொண்டு வந்து காட்டையா.
மோரும் எடுக்கும்.
இங்கே இங்கே பாருங்க, வேறு லெவலில் கிடக்குது.
இந்த பச்சை மிளகாயும் கடிச்சு சாப்பிடு.
இப்போ நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது சோஸ் பேக்கெட் நாங்கள் வேண்டி வச்சு நாங்கள் சோஸ் பேக்கெட் எடுத்தாங்கம்மா. அங்கே தொங்கல் அந்த மீன் இந்த வாசத்துக்கு தான் வந்துட்டு அந்த இலையான் வருது.
இது என்ன செய்வ?
இதே அம்மம்மா என்ன செய்யணும்னு சொன்னா இப்படி எடுத்து போட்டு அந்த கோழியை பாருங்க, அந்த கோழியை அந்த வாசத்துல கிட்ட வந்துட்டு
கை. ம்
சோஸ் போட்டு சாப்பிடுவோமா?
சாப்பிடுறோம் இனிப்பு.
வாவ். ஆ ஆ
அதுக்கு விடு
உப்பெல்லாம் வேறு லெவல
கணக்காக கிடக்கும்.
எனக்கும் பையங்க சாஸ்.
சாப்பிடுடா.
பின்ன பார்க்க வாய் ஊறுது.
ஆ பெரியம்மா கண்ட பப்பி கூட வந்துட்டுங்க அங்க இந்த பாசத்துல என்ன.
வாசத்தில் வந்துட்டு பப்பி தோன்றாக்கு இந்த நிலத்தை.
ஓ ஓ
ஏன் அப்படி அவசரமாக கடிக்கிற? ஹாய் போட்டு.
உண்மைக்குமே வேறு லெவலாக இருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இதே போல செஞ்சு சாப்பிடணும். மணியாக கிடக்கு உங்களுக்கு நல்லா. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. சேனல்காரன் பெஸ்ட் டைம் பண்ணிக்கிட்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன கண்ணேரம் காய்ச்சல் சொன்னால் அவ்வளோ சாப்பிட டைம் இருக்காது, நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.